அதாவது இன்னொருத்தனுடைய மனைவியும் இன்னொருத்தியுடைய கணவனும் விருப்பப்பட்டு உடலுறவு கொண்டால் அது தப்பு அல்ல. இது நான் சொல்லல, உச்ச நீதிமன்ற தீர்ப்பே சமீபத்தில் சொல்லியிருக்கு. சீர்திருத்த திருமணம் தான் செஞ்சு கொண்டாரு. அப்ப திருமணம் செய்யும் போது நான் தான் முன முதல் மனைவி என்று இப்போது புலம்புகிற விஜயலட்சுமி அப்ப எங்க போனாரு?
ம்.
அப்புறம் ஒரு பெரிய நடிகர் அவர் வந்து இந்த அம்மா இந்த அம்மா எப்போ பார்த்தாலும் போய் புலம்புல, அவங்க அக்காவுக்கு உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லைன்னு அக்காவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி ஆஸ்பத்திரியில் பல லட்சம் செலவு பண்ணலாம் பார்த்துருக்காரு. அவரையே தன்னை கெடுக்க வந்தாருன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்துச்சு.
இல்ல, ப்ராமிஸ் ஆஃப் மேரேஜ்னு சொல்றாங்க. அதாவது திருமணம் செய் செஞ்சுக்கிறதா வந்து உறுதி அளிச்சாரு seeman அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
அதுக்கு என்ன சாட்சி? எழுதி கொடுத்தார? மிரட்டுறாங்கன்னு தெரியல. மிரட்டுறது அல்ல, பணம் வாங்கிடுது போயிடுது. நான் பணம் வாங்கிட்டேன்னு போறதுக்கு போல மிரட்டிட்டாங்க, நான் வாபஸ் வாங்கிட்டேன்னு சொல்லி அதே சொல்லுது.
பணம் வாங்கினாங்கன்றதுக்கு ஏதாவது
நான் எனக்கு கொடுத்தாங்க ஐம்பதாயிரம் கொடுத்தாங்கன்னு சொல்லுது.
ம்
மாதம் மாதம் கொடுத்தாங்க, சில நேரம் நிறுத்திடுறாங்க அப்படின்னு அதுவே ஒத்துக்கிட்டு.
ம் திமுகல இதை பத்தி பேசுறதுக்கு எவனாவது ஒருத்தனுக்கு தகுதி இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்க.
அதைத்தான் நான் ஏற்கனவே சொன்னேன்.
இல்ல, seeman அப்படி கேட்கிறாரு, யாரை குறிப்பிட்டு அவர் கேட்கிறாரு?
ஏன் அது டாக்டர் கலைஞர் இருக்கலாம்.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் பயில்வான் ரங்கநாதன் அவர்கள். சார் வணக்கம் சார். நல்லா நல்லா இருக்கீங்களா சார்?
வாழ்க வளமுடன். ஆமாம், என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம்.
seeman விஜயலட்சுமி விவகாரம் ரொம்ப முத்தலா போயிட்டு இருக்கு. நேற்று வந்து வளசரவாக்கம் காவல் நிலையத்துல இரவு வந்து ஆஜராயிருக்காரு. இது எப்படி சார் பார்க்கலாம்?
அதாவது இன்னொருத்தனுடைய மனைவியும் இன்னொருத்தியுடைய கணவனும் விருப்பப்பட்டு உடலுறவு கொண்டால் அது தப்பு அல்ல. இது நான் சொல்லலை, உச்ச நீதிமன்ற தீர்ப்பே சமீபத்தில் சொல்லியிருக்கு. இப்போ வந்து திமுக கழக அரசை எடுத்துக்கொண்டோம்னா டாக்டர் கலைஞர், அமைச்சர்கள் வீரபாண்டி ஆறுமுகம், அன்பழகன், இப்படி நிறைய பேர் சொல்லலாம்.
சரி.
அதாவது திமுக கழக தலைவர் முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் என்ன சொன்னார்னா, மனைவி துணைவின்னு ரொம்ப ஸ்டைலாக சொல்லிட்டு போயிட்டார். அதனால் இது வந்து ரெண்டாவது இந்த இந்த விஷயத்தை தனிப்பட்ட விஷயத்தை ஜனங்க வந்து ஏற்றுக்கிறது இல்லை. அது அவங்க தனிப்பட்ட விஷயம், பாடி டிமாண்ட். இப்போ அப்படி பார்க்க போனால் அப்படி ஓட்டு ஜனங்க ஓட்டு போட்டாங்கன்னா டாக்டர் கலைஞர், புரட்சியாளர் எம்ஜிஆர், அம்மா ஜெயலலிதா எல்லாம் முதலமைச்சர் ஆகிருக்க முடியுமா? ரெண்டாவது அவர் வந்து seeman திருமணம் செஞ்சது எல்லார் முன்னாலேயும் பெரியவங்க முன்னால் பகிரங்கமாக தான் திருமணம் செஞ்சு கொண்டார். சிறு திருமணம் தான் செஞ்சு கொண்டார்.
ம்
அப்போ திருமணம் செய்யும்போது நான் தான் முன முதல் மனைவி என்று இப்போது புலம்புகிற விஜயலட்சுமி அப்போ எங்கே போனார்?
ம்
அப்போ காசெல்லாம் வாங்கிட்டு பெங்களூரில் செட்டில் ஆகிட்டார்.
சரி.
உண்மையா இல்லையா?
ம்
அப்புறம் இடையில வந்து பன்னெண்டு சூழ்நிலை seeman மேலே புகார் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் காசு வாங்கிட்டு அந்த புகாரை வாபஸ் வாங்கிட்டு போயிட்டார்.
ம்
இது ஒரு பெண்ணுக்கு அழகா? இவர் சீமானை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று விரும்பியிருந்தால் seeman இப்போது முன்னாள் அமைச்சர் காளிமுத்து மகளை கல்யாணம் பண்ணிக்க முடியுமா?
ம் ம்.
அதாவது விளைஞ்சி விதைச்சி விளைஞ்சி அறுவடைலாம் எடுத்துகிட்டு போயாச்சு.
ம்.
அதுக்கப்புறம் வந்து கொய்ய முறையோ கத்தி என்ன பிரயோஜனம்? இப்போ அந்த பையனும் வந்து கிட்டத்தட்ட ப பதினஞ்சு வயசு ஆகிப்போச்சு அவனுக்கு, மகளுக்கும் ஆகிப்போச்சு.
ம். ம்.
இந்த சூழ்நிலையில் வந்து இப்போ கத்திட்டு என்ன பிரயோஜனம்? இதெல்லாம் என்ன லாபம்?
ம்.
அதாவது சீமானுடைய புகழை கெடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
அவர் அது பொய்ன்னு சொல்லவே இல்லையே.
ம்.
ஆறு மாதமாக உறவில் இருந்தது உண்மைதான். நான் என்ன பலாத்காரம் செஞ்சேனா, கற்பழிச்சேனா, வற்புறுத்தினேனா?
ம்.
நீ ஏன் வந்த, ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருந்தோம், போயிட்ட, அதுக்கு என்ன இப்போ?
ம்.
ரெண்டாவது, சீமான்கிட்ட தான் பணம் வாங்கியிருக்கே தவிர seeman அதுக்கிட்ட இருந்து பணம் வாங்கினதா தெரியல.
ம்.
ஏன்னா ஆரம்பத்திலே அவர் டைரக்டராக தான் இருந்தார்.
சரி.
அதுக்கு முன்னால் உதவி இயக்குனர் இருந்தார், அதுக்கு முன்னால் கதாசனத்தாக இருந்தார். வசி கட்சி ஆரம்பிக்கலையே தவிர மற்றபடி சாப்பாட்டுக்கு மற்றபடி வசதி உள்ளவராக தான் இருந்தார்.
ம்.
ஸோ வசதி உள்ள ரெண்டா அதுக்கு முக்கியமான விஷயம் என்னென்னா, விஜயலட்சுமி பெங்களூர்லேருந்து வந்த காரணம் என்னென்னா, பெங்களூரை சேர்ந்த விஜயலட்சுமிக்கு பணம் கொடுங்கிறதுல வந்து ஒரு ஃபேஷன்.
ம்.
அங்கேயே ஒரு இயக்குனர் அவர்கிட்ட கொஞ்ச நாள் வாழ்ந்துருந்து பணத்தை பிடிக்கிட்டு அப்புறம் அவர் மேலேயே கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க.
ம்.
அப்புறம் ஒரு பெரிய நடிகர் அவர் வந்து இந்த அம்மா இந்த அம்மா எப்போ பார்த்தாலும் போய் புலம்புல, அவங்க அக்காவுக்கு உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லைன்னு அக்காவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி ஆஸ்பத்திரியில் பல லட்சம் செலவு பண்ணலாம் பார்த்துருக்காரு.
ம். ம்.
அவரையே தன்னை கெடுக்க வந்தாருன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்துச்சு.
ம்.
அந்த அங்கே பெங்களூர்லேருந்து துரத்தப்பட்டதும் காரணமாக தான் தமிழ்நாட்டுக்கு வந்து சீமானை அடைக்கலமாக வச்சு, சரி seeman டைரக்டர் இருக்கார், அவருடைய செக்யூரிட்டியில் இருந்தோம்னா பெங்களூர்காரன் நம்மளை ஒன்றும் செய்ய மாட்டாங்கிறதுக்காகத்தான் வந்ததே ஒழிய மற்றபடி வேறு காரணம் இல்லை.
புரியுது. இல்ல, ப்ராமிஸ் ஆஃப் மேரேஜ்னு சொல்றாங்க. அதாவது திருமணம் செய் செஞ்சுக்கிறதா வந்து உறுதி அளிச்சாரு seeman அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
அதுக்கு என்ன சாட்சி?
ம்.
எழுதி கொடுத்தாரா? இல்லை இருபது ரூபா பத்திரத்தில் நான் அவனை கல்யாணம் பண்ணிக்கிறேன் எழுதி கொடுத்தாரா?
ம்.
உறுதி அளித்தாருன்னு எனக்கு புரியல. ஏன் மூதேவி, நான் உன் கூட திரு நீ தாலி கட்டாமல் நான் மனைவியே வாழ மாட்டேன், தாலி கட்டாமல் நான் காலை விரிக்க மாட்டேன், ரெண்டு காலையும் விரிக்க மாட்டேன், நீ என்ன உடல் கொள்ள முடியும்னு சொல்ல வேண்டியதானே.
ம்.
இப்போ வந்து குய்ய முறையான அதில் என்ன அர்த்தம்?
ம்.
அதாவது நீ உடன்பட்டு காலை விரிச்ச, அவர் எல்லா வேலையும் செஞ்சார், சந்தோஷமாக இருந்த, நீயும் சந்தோஷமாக இருந்த, அப்புறம் உனக்கும் பாதுகாப்பாக இருந்தார் seeman.
சரி. சரி.
நான் அந்த மறுக்கலை.
ம்.
ஏன்னா நானே வந்து ஷூட்டிங் போகும்போது seeman வீட்டில் விஜயலட்சுமி இருந்ததை பார்த்துருக்குறேன், ஆனால் மறுக்கலை.
ம். புரியுது.
இது எல்லா எல்லா இடத்துலையும் நடக்கிறது தான் இது.
ம்.
அதாவது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சினிமாவில் ஆரம்பத்தை அறிமுகமாகும்போது அந்த டேர டேரக்டருடைய கண்ட்ரோலில் இருப்பாங்க.
ம்.
அப்புறம் அவங்க இண்டிவிஜுவலாக வந்த பிறகு அவங்ககிட்ட வந்து பிரிஞ்சிடுவாங்க. அது யாரும் அவங்க கிளைம்லாம் பண்ணுறதில்ல.
ம்.
இது புதுசாக seeman மற்றவர்களுடைய வற்புறுத்தலின் பேரில், நிர்பந்தத்தின் பேரில் அது வந்து seeman பேரில் சும்மா இப்படி குசும்பு பண்ணிகிட்டு இருக்கா, அவ்வளோதான் விஷயம்.
ம். விஜயலட்சுமி வந்து seeman மேல கொடுத்த வழக்கு போலயே ரெண்டாயிரத்தி ஏழுல ஒரு தடவை வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு தடவை, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஒருத்தர் மேல, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல ஒருத்தர் மேலன்னு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீதிமன்றம் விசாரிக்காதா? இல்லை இதெல்லாம் இந்த கோணத்துல எல்லாம் பார்க்க மாட்டாங்களா அவங்க?
ஏங்க விசாரிச்சு என்ன நடக்க போகுது? கற்கலைப்பு செஞ்சதுக்கு அந்த அம்மா வச்சிருக்காங்களா? கற்கலைப்பு முதல்ல அது சம்மந்தப்பட்டவங்ககிட்ட இப்போ சம்மதம் வாங்கிட்டு தான் கற்கலைப்பாங்க.
ம்.
டாக்டரு இன்னொருத்தர் சொல்லி யாரும் கைகளை கற்கலைக்க மாட்டாங்க. அது தெரியுமா உங்களுக்கு?
இல்லை மிரட்டி பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பிஆர் மிரட்டி பண்ணாங்க.
எந்த மிரட்டி? ஏங்க டாக்டர் வந்து கேட்கும்போது என்ன மிரட்டுறாங்கன்னு சொன்னதான் ஹோமா வெளியேன்னு சொல்லிடுவார்ல.
ம்.
ஏ எங்கெல்லாம் எனக்கு கற்கலைப்புன்னு தெரியாதா? டாக்டர் தெரியாதா? இல்லை டாக்டர் பேட்டி தெரியாதா?
ம்.
இல்லை வழக்கு தெரியாதா? எல்லா வழக்கையும் பார்த்துட்டு தான் இங்கே வந்து உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன்.
ம்.
கற்கலைப்பு செய்யும்போது அது பெண் டாக்டராக இருந்தால் பெண்ணுக்கிட்ட கேட்பாங்க, ஏம்மா இது முழு சம்மதமாக உனக்கு அப்படி என்று கேட்டுக்கிட்டு தான் கற்கலைப்பு செய்வாங்களே தவிர அந்த பெண்ணுடைய சம்மதம் இல்லாமல் யாரும் கற்கலைப்பு செய்ய மாட்டாங்க.
ம். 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 seeman அவர்கள் வந்து இது குறித்து பேசுறப்போ கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு, நான் என்ன வயசு பொண்ணை வந்து கூட்டு போயிட்டு வய வயல்காட்டுல போயிட்டு கற்பழிச்சேனா அப்படின்ற மாதிரி முகம் சுளிக்கும் பதமா பேசிட்டாரோ?
இல்லை, அதாவது இந்த இவ்வளோ டார்ச்சரில் அவர் கொஞ்சம் டங் ஸ்லிப்பில் பேசுகிற இயல்பு தான்.
ம்.
இப்போ நம்ம இப்போ நாம் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருந்து உண்மைதான். இப்போ போய் வழக்கு கொடுக்குறா, அப்புறம் வழக்கு வாபஸ் வாங்கிட்டு போகிறா, இப்போ மறுபடியும் வந்து கொடுக்குறா அப்படிங்கும்போது பசங்களாம் அவர் சொல்கிறதுல நியாயம் இருக்குல்ல.
ம்.
பசங்களாம் பெரிய பசங்க ஆகிட்டாங்க, அவங்களாம் விவரம் தெரியும், இப்போ ஏன் என்னை இப்படி வந்து கொடுமைப்படுத்துறீங்க, துன்புறுத்துறீங்க அப்படிங்கும்போது அந்த விரக்தியில் சில விஷயங்கள், சில வார்த்தைகள் கொஞ்சம் தடித்த வார்த்தைகள் வருவது இயல்பு.
ம். ம்.
அதை பெருசாக எடுத்துக்கூடாது.
இல்லை ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஒரு தடவை கொடுத்தேன், என்னை மிரட்டாங்க, நான் வாபஸ் வாங்கிட்டேன். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல ஒரு தடவை கொடுத்தேன், என்னை மிரட்டிட்டாங்க, நான் வாபஸ் வாங்கிட்டேன் அப்படின்றாங்க.
இது அவங்க ரொட்டீன் வழக்கம்.
ம்.
மிரட்டிட்டாங்க வாபஸ், மிரட்டுறாங்கன்னு தெரியல, மிரட்டுறது அல்ல, பணம் வாங்கிடுது போயிடுது.
ம். ம்.
நான் பணம் வாங்கிட்டேன்னு போகிறதுக்கு போல மிரட்டிட்டாங்க, நான் வாபஸ் வாங்கிட்டேன்னு சொல்லி கௌரவமாக. அதான் அதே சொல்லுது, நான் எனக்கு கொடுத்தாங்க ஐம்பதாயிரம் கொடுத்தாங்கன்னு சொல்லுது.
பணம் வாங்கினாங்கன்றதுக்கு ஏதாவது? ம்.
மாதம் மாதம் கொடுத்தாங்க, சில நேரம் நிறுத்திடுறாங்க அப்படின்னா அதுவே ஒத்துக்கிட்டு இருக்கு.
ம். seeman அவர்கள் சொல்றாரு இந்த விவகாரத்தை.
சீமான்லேருந்து டைரெக்டாக கொடுக்கல, சீமானுக்கு வேண்டியவங்க கொடுத்தாங்கன்னு அது சொல்லுது.
ம். ம். seeman அவர்கள் வந்து இந்த விவகாரத்துல பேசி பேசி என் மேல இருக்கிற நன்மதிப்பை கெடுக்க பாக்குது இந்த அரசுன்னு சொல்லிட்டு சொல்றாரு. எப்படி பார்க்கலாம் அது?
இல்லை, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து தலைவர்களுடைய வாழ்க்கையில் ஒன்றும் பெருசாக இல்லை. ஏன்னா காந்தியே சுய சரிதை எழுதும்போது நான் எங்கள் அப்பா செத்து கிடந்தாரு, நான் போய் சுயன்பம் செஞ்சேன்னு சொன்னார்.
ம். ம்.
இது தப்பா?
ம்.
இல்லையே. அவருடைய பாடி டிமாண்டு, அவங்க அப்பன் செத்தது அவர் தெரியல, அவர் பெருசாக பாதிக்கல, போய் சுயன்பம் செஞ்சார், அதில் என்ன தப்பு இருக்குது?
ம்.
இப்போ எத்தனையோ குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா பையனுக்கும் கல்யாணம் ஆகிருக்கும், பையனும் தொட்டில் போட்டிருப்பான், அப்பாவும் தொட்டில் போட்டிருப்பார். அது தப்புன்னு சொல்ல முடியுமா?
ம். திமுகல இதை பத்தி பேசுறதுக்கு எவனாவது ஒருத்தனுக்கு தகுதி இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்டு.
அதைத்தான் நான் ஏற்கனவே சொன்னேன்.
இல்ல seeman அப்படி கேட்கிறாரு, யாரை குறிப்பிட்டு அவர் கேட்கிறாரு?
ஏன் அது டாக்டர் கலைஞர் இருக்கலாம், பேராசிரியர் அன்பழகன் இருக்கலாம், வீரபாண்டி ஆறுமுகம் இருக்கலாம், அப்புறம் மின்சாரத்துறை அமைச்சர் இறந்து போயிட்டார், இப்போ அவர் பையன் கூட எம்பியாக இருக்கார், அவர் இருக்கலாம்.
ம்.
எல்லாருமே இரண்டு மனைவிகள் வைத்திருந்தவர்கள் தான்.
ம். இல்ல அதை வந்து அவங்களோட சம்மந்தப்பட்டவங்க எல்லாம் வந்து இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்களா, இல்ல இந்த மாதிரி வீடியோ ஆடியோ ஆடியோ போட்டு மிரட்டுறாங்களா அந்த மாதிரி?
இல்லை இல்லை அவங்க சம்ம அது ஒன்றும் அந்த மாதிரி பிரச்சனை ஒன்றும் வந்ததில்லை.
ம். அப்ப கம்ப்ளைண்ட் கொடுக்குறப்ப ஆக்ஷன் எடுக்கிறது சரியா தானே இருக்க முடியும்.
அவன் கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது திருப்பி வாங்கிட்டு போயிட்டாங்கன்னா திருப்பி வாங்கிட்டு போயிட்டாங்கன்னா அதாவது விளையாட்டு தனமாக இருக்குது, சிறுபிள்ளை தனமாக இல்லை.
ம்.
இது நான் கொடுக்க வேண்டியது, ஐயோ மிரட்டிட்டாங்க நான் திருப்பி விடுறேன் வாங்கிடுறேங்கிறது, மிரட்டிட்டாங்க திருப்பி வாங்கி என்ன ஒன்று போலீஸ் மேலே நம்பிக்கை இருக்கணும், இல்லை சீமா மேலே நம்பிக்கை இருக்கணும்.
ம். ம்.
ரெண்டு பேரும் நம்பிக்கை இல்லாமல் புலம்பிட்டு இருந்தா
ம். ஜோதிமணி அவர்கள் வந்து இது குறித்து அவர்கிட்ட கேள்வி கேட்கிறப்போ, seeman வந்து தமிழ்நாட்டுல ஒரு அரசியல் கட்சி தலைவரா இருக்கிறாருன்னு சொல்றதுக்கே தமிழ்நாட்டுக்கே தலைகுனிவு அப்படின்னு பேசியிருக்காங்க காங்கிரஸ் கட்சியோட எம்பி ஜோதிமணி அவர்கள்.
அவர் எந்த அர்த்தத்தில் சொன்னாலும் எனக்கு தெரியல.
ம்.
இது தமிழ்நாட்டு மக்கள் நான் தான் சொல்லலை, தனிப்பட்ட விஷயங்களை பொது வாழ்க்கையில் தமிழ்நாட்டு ஜனங்கள் மக்கள் பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லை.
ம். ம்.
என்ன மவுண்ட் பேட்டன் மனைவியை ஜவஹர்லால் நேரு வச்சுருந்தாரு, அதனால தான் பயந்துக்கிட்டு மவுண்ட் பேட்டன் இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுத்துட்டு பொண்டாட்டி கூட்டிகிட்டு போயிட்டான் அப்படின்லாம் ஒரு வாந்தி உண்டு தெரியுமா?
ம்.
இதெல்லாம் யாருக்கும் நிறைய விஷயங்கள் இருக்குது.
புரியுது.
அதேமாதிரி அண்ணாவை வந்து சொன்னாங்க, நான் அண்ணா வந்து நான் படிதாண்டா பத்தினியும் இல்லை, அந்த நடிகை நான் படிதாண்டா ஆளும் இல்லை, அந்த அம்மாவும் படிதாண்டா பத்தினி இல்லைன்னு சொன்னார்ல.
ம்.
இது ஏற்கனவே நிறைய இது மாதிரி நிறைய அவதூறுகள் வந்திருக்கு.
ம்.
அதுக்கான பதிலும் சொல்லியிருக்கேன்
கனிமொழி அவர்கள் வந்து இதை பத்தி பேசுறப்போ மகளிரை பத்தி இவ்வளோ கொச்சையாகவும் கேவலமாகவும் பேசுறாரு, எப்படிதான் அவங்க கட்சியில மகளிர்கள்லாம் இதை சகிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க.
நான். அதாவது கனிமொழி அவர்களுக்கு ஹிந்தி தெரியும், நல்ல பார்லிமெண்டேரியன், அதில் எந்த வித சந்தேகமும் இல்லை.
ம். ம். ம்.
கலைஞர் குடும்பத்தில் மிக அழகாக ஹிந்தி பேசுகிறவர்கள் அவங்க ஒருத்தர், ஜேர்னலிஸ்டாகவும் இருந்தாங்க.
ம். ம்.
எல்லோரிடமும் இனிமையாக பழகக்கூடியவங்க. அவ்வளோ வசதி இருந்தாலும் இன்னும் பட்டு புடவை கட்ட மாட்டாங்க, சாதாரண நூல் புடவை தான் கட்டுவாங்க.
சரி.
அவங்க பேரில் எனக்கு இன்னும் மரியாதை இருக்குது.
சரி.
அதனால் இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்ல விரும்பல.
சரி. இருநூறுக்கும் மேற்பட்ட வழக்கு வந்து seeman மேல இருக்கு. ஆனா இந்த வழக்கு மேல வந்து தீவிரம் காட்டுறதுக்கான காரணம் என்னவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதான் அவர் வந்து இப்போது தனியாக நின்று, தமிழ்நாட்டில் எந்த கட்சியும் தனியாக நின்று அந்தஸ்து வாங்கலை.
சரி. சரி.
இடையில ஒரு முறை விஜயகாந்த் மட்டும் ஒரு கட்சிங்கிற அந்தஸ்து, மாநில கட்சிங்கிற அந்தஸ்து வாங்கினார்.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தனியாக இது வரைக்கும் நின்று முப்பது லட்சம் ஓட்டை வாங்கி தனிப்பெரும் கட்சியாக ஒரு அங்கீகாரம் பெற்ற மாநில கட்சியாக இருக்கார் சீமா.
ம்.
தினம் ஏதாவது ஒன்று குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கார் அரசுக்கு.
ம்.
அந்த கடுப்பாக கூட இருக்கலாம்.
சீமானை இந்த விவகாரத்தை வச்சு முடக்க பாக்குறாங்களா அரசுன்ற மாதிரி எடுத்துக்கலாமா?
ஆ எடுத்துக்கலாம், அதில் எந்த சந்தேகம் இல்லை. முடக்க முடியாது, முயற்சின்னு வேணால் சொல்லலாம்.
ம். ம்.
அவர் ஏங்க சீமானை பற்றி தெரிஞ்சுதானே தேவை நாலு மேனிமா ஒவ்வொரு தேர்தலையும் வாக்கு கூட ஆகிட்டு இருக்கு.
ம்.
பத்து வருஷத்தில் ரெண்டு தேர்தல் போயிடுச்சு இல்லை, மெல்ல மெல்ல அவர் வாக்கு கூடிதான் இருக்குது.
ஆமா.
அப்போ ஜனங்க என்ன நினைக்கிறாங்க?
ம்.
ஜனங்க இதை பொருட்டாக கருதவில்லை என்பதுதானே அந்த ஓட்டு வங்கி அதிகரித்ததுக்கான காரணம்.
ம். தமிழ்நாட்டுல பல பாலியல் குற்றங்கள் இருக்கு. ஆனா இந்த விவகாரத்துல காவல்துறை காட்டுன அந்த கெடுபிடியை நீங்க பார்த்திருப்பீங்க. ஒருத்தரை அடிச்சு இழுத்துட்டு போய் கைது பண்ணதா இருக்கட்டும், நேத்து வந்து சீமானை உள்ள வர விடாம தடுத்ததா இருக்கட்டும், அவரோட தொண்டர்களை வந்து இடையூறு பண்ணதா இருக்கட்டும், வீரப்பனோட மகளை வந்து உள்ள சந்திக்காம விடுறதா இருக்கட்டும், தொடர்ந்து காவல்துறை சீமான் அவர்களுக்கு இவ்வளவு அழுத்தம் கொடுக்கறதுக்கான காரணம் என்ன?
பொதுவாகவே காவல்துறையினர் வந்து ஆளுங்கட்சியினுடைய ஏவலாளிகளை தான் செயல்படுவாங்க.
ம்.
ஆளுங்கட்சி என்ன நினைக்கிறதோ அதை செயல்படுத்துவாங்க.
ம்.
அப்படிப்பட்ட சூழ்நிலையில் சீமான் சொல்கிறபடி இப்போ சம்மன் நோட்டீஸை ஒட்டிட்டாங்க.
ம். சரி.
ஒட்டுறதை தடுத்தாங்களா யாராவது?
யாரும் தடுக்கல.
ஒட்டுனது விருகம்பாக்கம் போலீஸு.
ம்.
ஆனால் நீலாங்கரை போலீஸு திடீர்னு அங்கே வர வேண்டியது என்ன கேட்குறார் சீமான். பதில் சொல்லுங்கள்.
ம்.
அந்த அவர் சீமான் அந்த நோட்டீஸை கிழிக்கும்போது இவருக்கு என்ன வேலை? இந்த இன்ஸ்பெக்டர் எதுக்கு போய் தடுக்கணும்?
ம்.
ரெண்டாவது, அந்த செய்தி அவருக்கு போயிடுச்சு.
ம்.
சம்மன் கொடுத்துருக்காங்க. அந்த செய்தி வந்து ஓசூரில் இருக்கிற செந்தமிழன் சீமானுக்கு போயிடுச்சு.
ம்.
சம்மனை என்ன பத்திரப்படுத்தி ஃப்ரேம் பண்ணி மாட்டுவாங்களா வீட்டில்?
ம். இல்ல அப்படி கிழிக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அது காவல்துறை அவமதிச்ச மாதிரி இருக்கு.
கிழிக்கிற க கிழிக்கக்கூட கிழிக்கக்கூடாதுன்னு சட்டம் இல்லைங்க.
ம்.
சம்மனுங்கிறது உங்கள் கையில் கூட கொடுத்துட்டு போகலாம்.
ம்.
ஒட்டினாங்கன்னா அதை எடுத்துடலாம்.
ம்.
அது அப்படியே பார்வை காட்சி பொருளை வைக்கணும். அதை ஒட்டும் போது கிழிச்சிருந்தா அது தவறு.
ம். சரி.
காவல்துறையினரை கடமையாற்ற விடாமல் செய்தால் அது தப்பு.
ம்.
காவல்துறையினர் அவங்க கடமையான சம்மன் நோட்டீஸை ஒட்டிட்டாங்க.
ம்.
அதுக்கப்புறம் இவர் வரும்போது ஒருத்தர் கிழிச்சிருக்காரு, அது கோவப்பட்டிருக்காரு.
ம்.
அது என்ன தப்பு இல்லை அது?
புரியுது.
ஆ ஏ அதனால தானே இன்றைக்கி அவர் பிலிப்ஸு சஸ்பெண்ட் ஆகியிருக்காரு.
இல்ல காவல்துறை
அதாவது சம்மன் அனுப்பியிருக்காங்க.
பிரவீன் ராஜேஷ். ம்.
அப்போ அவர் தப்பு செஞ்சிருக்கு. ஏற்கனவே இந்த மாதிரி அவர் ரொம்ப அதிக பிரசங்கமாக ஈடுபாருங்கிறதுக்காகத்தான் இந்த விஷயம்.
ம்.
அவர் மேலே
இல்ல அது உள்ள வந்து நீங்க நாடாரா நீங்க நாடாரான்லாம் கேட்டு ஒரு சாதி பெயரை வச்செல்லாம் இழுத்துட்டு போனதெல்லாம் பார்த்துருக்காங்க. ஒரு அந்த வீட்டினுடைய காவலாளியோட சாதி பெயர் வரைக்கும் ஆராய வேண்டிய அவசியம் என்ன வந்ததுன்னு நினைக்கிறீங்க?
அதான் சொல்கிறேன், அவர் ஏற்கனவே அந்த மாதிரி குசும் பிடிச்சவர் தான் இருந்திருக்காரு, கிருத்திரமாக இருந்திருக்காரு.
ம்.
அதுக்காக தான் இன்றைக்கி அவரை சம்மன் அனுப்பி வர சொல்லியிருக்காங்க.
ம்.
தண்டனைக்குரிய குற்றமாக தான் இருக்கும் அது.
ம். மக்கள் ஒட்டுமொத்தமா இந்த நிகழ்வை எப்படி பார்ப்பாங்க? இருபத்தாறுல மக்கள் இந்த நிகழ்வை வச்சு சீமானை ஜட்ஜ் பண்ணுவாங்களா?
நிச்சயமாக ஜட்ஜ் பண்ண மாட்டாங்க. என்ன காரணம், இது இருபது வருஷம் நடந்துக்கிட்டு இருக்கு ஜவ்வு மாதிரி.
ம்.
ஆ அந்த பொம்பளை பெங்களூர்ல இருந்துட்டு ஏதாவது சொல்ல வேண்டியது இவர் இங்கேருந்து சொல்ல, இவர் இது வரைக்கும் அவர் ஓப்பனாக சொன்னதில்லை.
ம். சரி.
நேற்று இன்னைக்கும் கொஞ்சம் ஓப்பனாக பேசியிருக்காரு சீமான்.
ம். கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு பேசிட்டாரு.
இதுக்கு முன்னால் அதை பற்றி பேசலை.
ம்.
சீமான்கிட்டருந்து பணம் வாங்கினேன்னு நேரடியாக சொல்லலை.
ம்.
ஆனால் சீமானுக்கு வேண்டியவர்கள் என்ன பணம் அனுப்பியிருக்காங்க அப்படின்னு அந்த வஜ்ரலட்சுமிங்கிற சொல்லிகிட்டே இருக்கு.
ம். சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா தலைவர்களுக்கு வந்து இந்த மாதிரி திருமாவளவனுக்கும் அந்த மாதிரி ஒரு வழக்கு இருக்கு. தொடர்ந்து தலைவர்களுக்கு இந்த மாதிரி வழக்கு வர்றதுக்கு வந்து அந்த தலைவரை மட்டுப்படுத்தணுன்றதுக்காக தான் வருதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை, அதாவது நெருப்பு இல்லாமல் புகையாது.
ம்.
எல்லாரையும் அப்படி சொல்லிட முடியாது.
ம்.
அதனால் வழக்கு கொடுக்குற அளவுக்கு, புகார் கொடுக்குற அளவுக்கு, நீதிமன்ற படிக்கட்டு ஏறுற அளவுக்கு அந்த பெண் துணிச்சலாக இருந்ததுன்னா சம்திங் is that, ஏதோ ஒரு பிரச்சனை அங்கே இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். ஆனால் திருமாவளவன் பிரச்சனை என்னங்கிறது எனக்கு புது, ஆனால் அது ஒரு கேஸ் இருக்குங்கிற மட்டும் தெரியும், ஆனால் டீட்டெயில் ஃபுல்லாக எனக்கு தெரியாது.
ம். புரியுது.
சீமானை பொறுத்த வரைக்கும் அந்த பொண்ணு வந்து கிருத்து கிரு விஜ விஜயலட்சுமி ஒரு நேர்மையான பெண் மாதிரி நடந்துக்கல.
ம். புரியுதுண்ணே. பன்னெண்டு வாரங்கள்ல வந்து முழு விசாரணையும் முடிச்சுட்டு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த முழு விசாரணை முடிச்ச பிறகு குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்ச பிறகு seeman கைது செய்யப்படுவார்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அப்படியே இது பண்ணால் கூட இது ஜாமீனில் வர வெளி வெளியேறக்கூடிய குற்றமாக தான் இருக்கும்.
தொண்ணூறு நாள் வெளியே வர முடியாதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பாலியல் குற்றங்களுக்கு உள்ள போனா தொண்ணூறு நாள் ஜாமீன் கிடைக்காதுன்னு சொல்றாங்க.
அதாவது பணம் பாதாள வரைக்கும் பாயும்,
ம்.
அதிகாரமும் அப்படி தான்.
ம்.
இப்போது ஒரு விஷயம் நல்லா புரியுது, அதாவது நீதிமன்றங்களே seeman பேரில் கொஞ்சம் கடுப்பில் இருக்காங்க.
ம்.
அது சரியாக தவறான்னு நான் சொல்ல மாட்டேன், அதுவும் இதுக்கு ஒரு காரணம்.
ம். பெரியார் குறித்து அவர் பேசுனதுனால தான் இந்த அதனால தான் இவ்வளோ காட்டம் அப்படின்றாங்களே.
பெரியார் குறித்த பேச்சு அல்ல, இல்லை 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 பெரியார் பேச்சு மட்டும் காரணம் இல்லை, நிறைய விஷயங்கள் அவர் சொல்கிறாரு, கொஞ்சம் உணர்ச்சிவசப்பட்டு சொல்கிறாரு, அது நீதிமன்றங்களுக்கு பிடிக்கலை அப்படிங்கிறது வெளிப்படையான உண்மைதான்.
ம். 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 புரியுது. நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொளி சந்திப்போம். நன்றி.
மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.